திருவள்ளூர் மாவட்டம் கொசஸ்தலை ஆற்றில் மணல் கொள்ளையடிக்கப்படுவதை தடுக்க காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம்சாட்டு எழுந்துள்ளது. தமிழக ஆந்திர மாநில எல்லையில் உள்ள நல்லார்டூர் ஊராட்சி மிட்டக்கண்டிகை கிராம கொசஸ்தலை ஆற்றில் மாட்டு வண்டி மற்றும் டிராக்டர்கள் உதவியுடன் மணல் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதி விவசாயத்திற்கு தேவையான நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் ஆந்திர மாநில மணல் கொள்ளையர்கள் கூட்டு சேர்ந்து இரவு பகல் பாராமல் நடைபெற்று வருவதாகவும், இதனை தடுக்க கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்தை சார்ந்த காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மிட்டக்கண்டிகை என்ற பெயரை மோட்டுக்கண்டிகை என்று பெயர் பலகை வைத்து ஊரின் பெயரையே மாத்திவிட்டதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மெட்டிகாண்டி வில்லேஜ். எங்கள் ஊருக்கு வந்து ஆற்று மணல் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எடுத்துன்னுக்கிறாங்க. பார்டரில் இருக்கிறதுனால யாரும் கேட்குறதும் கிடையாது, எதுவும் கிடையாது. தண்ணி ரொம்ப அடிப்படுது. அது பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து விவசாயம் பாதிக்குது.